இன்னும் அதே பார்க்கில் தான் இருக்கிற பிளைத் ஹில்ஸ். இங்கே தான் ரத்னா ரமணிலாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது விளையாடுற இடம் அங்கெல்லாம். இது நல்ல view, three three sixty degree ஒரு ரவுண்ட் வந்தாச்சு. இப்போ இப்போ என்ன நடக்குதுன்ற அரசியல் இதை போய் பேசுவோம். அது முக்கியமான காரணம் நானுங்க இந்த இந்த இடத்துக்கு வந்தது. நாங்கள் அமைதியான இடத்துல பேசலாம்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து தமிழக ஆளுநர் ரவி செஞ்சது சரியில்லைன்றதை தீர்ப்பளித்து அந்த சட்டத்துக்கு சட்ட வடிவு சட்டப்படி செல்லும், அதை நிறைவேற்றிருக்கு. சுப்ரீம் கோர்ட் நிறைவேற்றிருக்கு. ஜ கவர்னர் கையெழுத்து போடாதால், ஒப்புதல் கொடுக்காததால். இது இந்தியாவுக்கே நல்லது. இது வந்து பாபர் மசூதி எடுத்து இடித்த பிறகு அந்த ஜனதா கட்சியும் அந்த ஆட்சி அங்கே இருந்தது டிஸ்மிஸ் செய்யப்பட்டது உத்தரப்பிரதேசில். அது தவறு தான். இருந்தாலும் அதுக்கு பிறகு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. என்னென்னா, எந்த தமிழக ஆட்சி மாநில ஆட்சியும் மத்திய அரசாங்கம் டிஸ்மிஸ் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அது two third majority Lok Sabha Rajya Sabha ரெண்டுத்துலேயுமே two third மெஜாரிட்டியோட அறுதி பெரும்பான்மையோட அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு எந்த ஆட்சியும் த இப்போ கலைக்கப்படலை. ஆனால் தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணி இந்த குதிரை பேரம் ஆன்டி டிஃபெக்ஷன் லா, கட்சி மாறு மாறு இந்த கட்சி மாறு தடுப்பு சட்டத்தை மீறத்துக்கு போதுமான எம்எல்ஏக்களை உருவாக்குறதுக்கு அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் ஆட்சி முக்கியமாக எல்லாருமே முக்கியமாக கலைக்க முடியாது. ஏன்னா தனி மெஜாரிட்டி அறுதி பெரும்பான்மை யாருக்கும் அங்கே லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுத்துலையும் கிடையாது. இப்போ இந்த அரசியல் எல்லாம் பெரிய பரபரப்பாக சொல்கிறோம் சொல்லணுங்களா, ஒன்றும் பரபரப்பு கிடையாது. நான் சொல்கிறது என்னென்னு, இன்றைக்கி நைட்டு அமித்ஷா வரான், அவனை பார்க்கறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரனுங்க போகிறானுங்க, அதிமுககாரனுங்க போகிறானுங்க, அப்புறம் இப்போ பாமக நம்ம கூட்டணி கட்சிக்காரன்லாம் போகிறானுங்க. முதல்ல பாரதிய ஜனதா கட்சி அவனுங்க உள்ளூர் விஷயம், அவனுக்கு யாரை தலைவராக கொண்டு வரானுங்க, மாநில தலைவராக எப்படி கொண்டு போகிறான்றது அவனுடைய உள்ளூர் விஷயம், அவனுக்கு செய்யலாம், அது வேறு விஷயம், அதை அவனுக்கு செய்யட்டும். அடுத்து ஏன் அதிமுக போகிறானுங்க, எடப்பாடி பழனிசாமிலாம், சரி அதுவும் போய் பார்க்கறது தப்பு கிடையாது. அதாவது மாற்றுக் கட்சியை பா பார்க்குறதுக்கோ இல்லை அது எந்த கட்சியாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு பேசுகிறதுக்கு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, அதுவும் சரிதான். இப்போ பாமக அன்புமணி போய் பார்க்கணும்னு சொல்கிறதாவும் அது அன்பு ராமதாஸ் ஒத்துக்காததால் அவங்களுக்குள்ள பிரச்சனை உள்ளதாகவும் சொல்கிறாங்க. அது அவங்க கட்சி பிரச்சனை. இருந்தாலும் அரசியல் நோக்கில் இது எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்றது மட்டும் பா நான் எதுக்கு நினைக்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி அவங்க கட்சி. இப்போ அதிமுக எதுக்கு போகிறானுங்கன்னா, எடப்பாடி தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக போகிறான். எடப்பாடியால் தான் அவன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தான் அவனை சார்ந்த சில புரோக்கர்கள், நான் சொல்கிறது மாவட்ட செயலாளர் வரைக்கும் இருக்கிறானுங்க. நான் முதல்ல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதிமுக எதுக்கு உருவாக்குனாங்க, எம்ஜிஆர் எதுக்கு உருவாக்குனான்ற அந்த நோக்கத்தை பேசியிருக்கிறேன். அது எப்படி இந்த நிலைமைக்கு வந்துட்டுதுன்னா, அந்த நல்லவர்கள் வல்ல வல்லவர்கள்லாம் போயிட்டு இப்போ இருக்கிறவங்களாம் புரோக்கருங்க, எல்லா கட்சியில் சுரண்டுறவனுங்க, கட்சி வச்சு கட்சி பதவி கொடுக்கறதுக்கு கட்சிக்காரங்கண்டே சுரண்டுறவனுங்க, ஆட்சி வந்தால் வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சுரண்டுறவனுங்க, திட்டத்தை போட்டு அந்த எம்ஜிஆர் சொன்னதை சொல்லியிருக்கேன், திட்டம் மக்களுக்காக இல்லை, அந்த திட்டம் போடுறது தனக்கு என்ன லாபம் வரதுக்காக போடுறது. இது மாதிரிலாம் கொள்ளை அடித்து ஆயிரக்கணக்கான கோடியில் இப்போ கொள்ளை அடித்து எம்ஜிஆர்லாம் இதை பார்த்தாக்க செத்தே போயிடுவான். அந்த சத்தமாக சாக மாட்டார், அவனை அவனை கொன்றுவான் ஆள் எம்ஜிஆர். இப்போ அது மாதிரி அநியாயம் பண்ண முடியல. அப்போனா இதான் நடக்குது. ஸோ இது மாதிரி தவறெல்லாம் பண்ணிவிட்டு நீதிமன்றத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக இன்றைக்கி எல்லாம் அமித்ஷா காலில் போய் உழ உழறானுங்க. நான் சொல்லியிருக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, எவன்லாம் கொள்ளடிச்சானோ அநியாயம் பண்ணானோ அவனுங்க எல்லா சத்தையும் அவனுங்க கண்ணு முன்னாடியே அழியதை அவனுங்க பார்க்க தான் போகிறானுங்கன்ட்டு. அதுதான் இப்போ அதிமுகனுக்கும் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா முப்பது நாற்பது வருஷமாக ஒரு கேரண்டியாக கொள்ளை அடித்தானுங்க. எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்ததை விட எம்ஜிஆர் ஆட்சியில் ஓரளவு நல்லா இருந்துன்னு சொல்லலாம், ஜெயலலிதா ஆட்சியிலையும் மொதல் ஆட்சியில் ஓரளவு நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். பின்னாடி கெட்டு போச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லா இருந்தது ஆரம்பத்தில், தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி மூணு வரைக்கும். அப்புறம் எல்லாம் தடுக்கிட்டு போச்சு. அப்புறம் மீண்டும் ஆட்சி வந்ததுலேருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகி ஜெயலலிதா செத்த பிறகு தான் அட்டூழியம் நடந்தது. கொள்ளை அடித்தானுங்க, நாட்டையே சுரண்டினானுங்க அதிமுககாரனுங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும். அப்படி கொள்ளை அடித்த பொருளை காப்பாற்றுறதுக்கு தான் இப்போ எல்லாம் முயற்சி செய்கிறானுங்க. இவனுங்களை காப்பாற்றுற அளவில் மோதியோ அமித்ஷாவோ கிடையாது. ஏன்னா அவனுங்களுடைய காலமே முடிஞ்சிக்கிட்டு வருது. அதுதான் அந்த சுப்ரீம் அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லுது இப்போதைக்கு. அந்த தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்னருக்கு எதிர்ப்பாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்னத்தை சொல்லுதுன்னா, மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிற மோடியும் அமித்ஷாவும் முதல்ல இருந்த மாதிரி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி E D raid, C B I raid, income tax ரைடுலாம் கொடுத்து அரசியல்வாதிகளை பழிவாங்க முடியாதுன்றதை காட்டுது. அதே மாதிரி இப்போ டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருந்தா கூட முக்கியமானது எல்லாம் மறைச்சிட்டானுங்க. மணிப்பூரில் அவனுங்க ஆட்சியை இழந்திருக்கிறானுங்க, கவர்னர் ஆட்சி நடத்திட்டு இருக்கானுங்க. ஸோ இப்போ உண்மையிலேயே பார்க்க போனால் அந்த பாரதிய ஜனதாவுடைய உச்சக்கட்டம் போயிட்டு இப்போ அழிவு நோக்கி போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லா லஞ்சம் பண்ணுறவனும் அட்டுழியம் பண்ணுறவனும் எல்லாமே அதில் சேர்ந்துட்டாக்கா அப்புறம் வேறு எங்கேயும் எதிரி கிடையாது. பாரதிய ஜனதாக்குள்ளே தான் எல்லாமே இருக்கிறான். நல்லவனும் அங்கே தான் இருக்கிறான்னு சொ நல்லவன் சொல்ல மாட்டேன், அதிகாரம் அதிகாரத்தை வச்சு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம் இருந்தான்னா அங்கே அதுலேயும் அவன் தான் இருக்கானுங்க. நிறைய கிரிமினல்களும் அங்கே தான் இருக்கிறானுங்க. ஸோ பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அது அவங்களுடைய பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் பாரதிய ஜனதா கூட்டிய கட்சியோட பாரதிய ஜனதா கூட்டிய கட்சியோட அழிவு ஆரம்பிச்சிட்டது. அது மோடியும் அமித்ஷாவை நீக்கினா தான் அந்த பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் உயிரோட்ட முடியும். இல்லைன்னா இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிறது சுத்தமாக காலியாகி நூறு சீட்டை கூட தாண்ட மாட்டானுங்க அடுத்த தேர்தலில். இப்போ எதுக்கு எல்லாம் சரி, இப்போ எதுக்கு எல்லாம் இப்போ முயற்சி பண்ணானுங்க, என்னத்துக்கு செய்கிறானுங்க? இது வந்து இந்த இப்போ சென்னையில் நடக்குது நீங்கள் நைட்டு நாளைக்கும் இவனுங்க வர்ற வர்ற கூட்டணிலாம் வந்து இருபது இருபத்தாறு தேர்தலுக்காக சட்டமன்ற தேர்தலாக கிடையாது. இவனுங்க செய்யறது எல்லாம் இன்னும் ரெண்டு மாதத்தில் வரப்போகிற ராஜ்யசபா எம்பி ரெண்டு தொகுதி ரெண்டு பேர் வரானுங்கள்ல, ரெண்டு இடம், அதை யார் அபகரிக்கிறதுன்றதான். எப்படியா இருந்தாலும் ஒரு சீட்டு அதிமுக வந்துடும், இன்னொரு சீட்டு யாருக்கு போகிறது? அது பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறவனுக்கு தான் போகும். அது வந்து பாரதிய ஜனதா கட்சியே எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு எவன் அடிமையாக இருக்கிறானோ, சொல்கிறத கேட்பானோ அவனுக்கு கொடுக்கலாம். இப்போ தான் இந்த இந்த இடத்துல தான் பாரதிய ஜ இது பாமக இந்த இடத்துல வருது. தான் ஒரு முழு அடிமை, அப்பன் சொல்கிறத கேட்க மாட்டேன், என் கட்சி சொல்கிறத கேட்க மாட்டேன், எதை சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், எந்த விதமான முன் என்ன சொல்கிறது கட்டுப்பாடு இல்லாத முழுமையாக நான் உங்களுக்கு அடிமையாக இருக்கேன்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் போயிட்டு இங்கே சரணாகதி அடையிறான் சரணாகதி அடைகிறான் அமித்ஷா மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட. அந்த எண்ணம் என்ன, நோக்கம் என்ன, எப்படியாச்சும் இந்த ராஜ்யசபை எம்பி ஆகணும். ஏன்னா அன்புமணி ராமதாஸுக்கு தெரியுது இனிமேல் வந்து எலெக்ஷன் நின்று எந்த பதவி பதவிக்கும் வர முடியாதுன்ட்டு. அவங்க ஆதரிக்கலாம் என்ன நினைக்கிறானுங்க, எப்படியோ பதவி வாங்கிட்டா சரி, நம்ம திரும்ப கொள்ளடிக்கலாம் அப்படின்னு செய்கிறானுங்க. அது நடக்குமா தெரியாது, அது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அப்படி ஒரு ராஜ்யசபா எம்பியை அதிமுக விட்டு கொடுத்ததுன்னா அது அதிமுக பண்ணுற படு படு முட்டாள்தனம். ஆனால் இது யாரும் ஒத்து வரலன்னா என்ன செய்வாங்கன்னா, ஆறு பேருக்கு மேலே பதிலாக ஏழு பேராக போட்டு குழப்பத்தை உருவாக்கி அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் பா பாமக எல்லா கட்சியிலும் இன்னும் மற்ற கட்சியில் இருக்கிற பிரிவினைகள்லாம் வெளிக்கொண்டு வருவானுங்க. இவனுக்குள்ளே ஒற்றுமையாக வந்து ஆறு ஆறு பேர் தான் போட்டிடுறாங்கன்னா அந்த ஆறு பேருக்கும் தேர்தல் இல்லாத போட்டி நடந்துடும். அதுதான் இப்போ முயற்சிக்கிறானுங்க. அதில் யார் கிடைக்குன்னு பார்ப்போம். இது பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்குதா, இல்லை நான் பாரதிய ஜனதாவில் இருக்கிறத விட நான் உண்மையான விசுவாசியான அடிமையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிற அன்புமணிக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா அன்புமணி என்ன சொல்கிறான்னா, என் அப்பன் புள்ள பொண்டாட்டி கட்சி ஜாதி எதுவும் வேணாம், எனக்கு பதவி மட்டும் வேணும், நான் உங்களுக்கு அடிமையாக இருக்கேன்னு சொல்கிறான். அதில் அவனுக்கு வெற்றி கிடைக்குதான்னு பார்ப்போம் அவனுடைய அடிமைத்தனத்துக்கு. ஆனால் இது நல்லதில்லை நாட்டுக்கு. எல்லாருக்கும் தெரியும். இப்போ எல்லா இடத்துலையும் அதிமுக மறைஞ்சு போச்சு, லோக்சபாவில் மறைஞ்சு போச்சு, கழுது திறந்து க கட்டெறும்பாயிட்டு வருது சட்டசபையில். இவனுங்க இப்போ இருக்கிறவனுங்க கட்சியை தொடர்ந்து நடத்துனானுங்கன்னா அதிமுக வந்து அடுத்த தடவை முப்பது எம்எல்ஏ கூட வராது, இருபது எம்எல்ஏ பத்து எம்எல்ஏ வராதுன்னு நினைக்கிறேன். அது இப்போதைக்கு சொல்ல வேணாம். இப்போதைக்கு ராஜ்யசபா எம்பியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் இல்லாமல் ஆறு பேர் போட்டிட்டாக்க நாலு அண்ணா தி இது நாலு திமுகவுக்கும் ஒன்று அதிமுகவுக்கும் இன்னும் ஒன்று அதனால் அதிமுக யாருக்கு விட்டு கொடுக்குது? பாரதிய ஜனதா கட்சிக்கா? அந்த பாரதிய ஜனதா கட்சி அதை வந்து அன்புமணி கொடுக்குதா அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த கூட்டம், இந்த கூட்டணி எல்லாமே இந்த ஜூலை மாதம் வர்ற ராஜ்யசபா எம்பி தேர்தலுக்கு தான். இப்போ இருக்கிற உருவாகிற கூட்டணி நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தலில் இருக்காது. அப்போ கூட்டணி மாறும். இதுதான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த கூட்டணி பேச்சு எல்லாமே இந்த ராஜ்யசபா எம்பியை யார் பெறணும், யார் அடையலான்ற பேராசையால் தான், வேறு எதுவும் கிடையாது. இந்த கூட்டணி இந்த ராஜ்யசபா தேர்தலுக்காக தான், ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு தான் ஜூலை மாதத்தில். இப்போ உருவாகிற கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தலில் இருக்காது. அப்போ ஒரு புது கூட்டணி உருவாகும். அப்போ வேறு காரணம் சொல்லிப்பானுங்க, பார்ப்போம்.